நீங்க நாம் தமிழர் ஆரம்பிக்கப்பட்ட காலத்துலங்க இந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம், பெரியாரால் வீழ்ந்தோம், இப்படி எல்லாம் இவனுக்கு பேசல. முதல்ல எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா,
எல்லாரும் கேட்குறாங்க, seeman நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொல்றேன்.
இந்த மண்ணில என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது.
பின்னர் மெதுமெதுவாக பார்ப்பன கும்பலின் கைகளுக்கு இந்த seeman விலை போன பிறகு
நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைகள்டா இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்த பையன்.
ஆத்தாடி ஆத்தா.
பெரியார் தமிழரே கிடையாதுங்க, பெரியார் ஒரு கன்னடருங்க அப்படின்னு ஒரே போடா போட்டான்.
பெரியாரை கன்னடராகவே ஏற்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? எங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை, பெரியாரை கன்னடராகவே ஏத்துக்கிறோமே.
அதற்கு இந்த பக்கத்திலிருந்து நம்ம செருப்படி கொடுத்த உடனே பெரியார் எங்களுக்கான பெருமை மிகு வழிகாட்டிங்க அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சான்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
3 வேளை சோத்துக்காக 3ஆம் முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கேடா.
அதே மாதிரி தேர்தல் அரசியல் பக்கம் திராவிட கட்சிகளை எங்களுக்கு எதிரிங்க, இந்த திமுக அதிமுகங்கிற ரெண்டு கட்சிகளை ஒழிச்சே தீரணுங்க அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சான். பின்னர் கொஞ்சம் மெதுமெதுவாக அப்படியே மாத்திட்டு எடப்பாடி எங்க சித்தப்பாங்க, ஓபிஎஸ் எங்க சித்தப்பாங்க, அதிமுக தமிழர்களின் கட்சிங்க அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சான்.
நீங்கள் கவனிக்க, பாரதிய ஜனதா காங்கிரஸ் என்று இருவரும் எதிரிகளையும் ஒரே நேரத்தில் குத்தி வீழ்த்துகிற வலிமையான ஈட்டியாக இரட்டை இலை சின்னம் இருக்கிறது.
இது எல்லாத்தையும் விட உச்சபட்சம் என்னன்னாங்க, விஜயலட்சுமி அவங்க சென்னை வந்து இவனுக்கு எதிராக நகர ஆரம்பிச்ச உடனே திமுகவோட காலிலே விழுந்து 1000 தான் இருந்தாலும் திமுக எங்க பங்காளி கட்சிங்க, எங்களுக்கான பொது எதிரி பாஜக தாங்க அப்படின்னு அப்படியே அந்தரபல்ட்டி அடிச்சான்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இப்படி தொடர்ச்சியாக வாய வாடகைக்கு விட்டு பொழைக்கக்கூடிய seeman நேத்து ஒரு உருட்டுட்டி இருக்கார்.
ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் தான். நீங்க நிக்கல, நிக்கல. அதனால நான் கட்சி ஆரம்பித்து, கட்சி ஆரம்பிப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து 2009 இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்றார்கள். அதற்கு பிறகு 2011 நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கு பிறகு 2014 பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல.
நாய
ஒரு ரூபாய் காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. உண்டியல் குலுக்கித்தான் வேலை செஞ்சேன்.
நாய இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
அந்த மகன் இன்னைக்கு நிக்கிறேன். இது ஒரு சூழல். பொது எதிரி நமக்கு திமுக. அவர்களை வீழ்த்துவதற்கு இருக்கிற வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு.
எனக்கும் தாண்டா உன்னை எதிரின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு.
உன் கவுண்டருக்கு கவுண்டர் கொடுக்க இப்ப என்கிட்ட டேட் இல்ல. பாய் எதிரி.
எது? டேய், என்னடா இந்த லூசு என்ன எதிரின்னு சொல்லிட்டு போறான்?
இப்படிதான் மச்சான் ஒரு புறா சொல்லி திரியிறான்.
அதே மாதிரி ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய 25 45 தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் 45 தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது. முடிய போகுது அந்த 10 மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அது எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம். இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளையிடத்திலே, என் அன்பு சொந்தங்களிடத்தில் நான் சொல்லுவேன், திமுக என்ற நச்சு மரத்தை வெட்டி வீழ்த்தாமல் இந்த நாட்டில் நல்ல அரசியல் பிறக்காது, நல்ல ஆட்சி மலராது.
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது,
அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். 26 என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான். நீங்க நிக்கல, நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு, என் அன்பு தங்கை அபிநயா புண்ணியவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி.
தமிழ்நாட்டுக்கான இத்தனை கேடுகளையும் செய்த அதிமுக நட்பு சக்தியா இவருக்கு திமுக மட்டும் பொது எதிரியா? அப்படியே தேமுதிகவுக்கு வந்தாங்க. இந்த வெண்ண மகன் தான் காலகாலமாக விஜயகாந்த் ஒரு தெலுங்க, அந்த விஜயகாந்தை நாம் ஆதரிக்கலாமா அப்படின்னு இத்தனை ஆண்டுகளாக முழங்கியது இவன் தான்.
கிங்கா கிங் மேக்கரான அவர் கிங்கும் இல்லை, கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர்
காவிரி ஆற்றில் தண்ணி வரலைன்னா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைன்னா, எந்த ஆறுல தண்ணி வரலைன்னா என்ன, டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும்.
மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க.
விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்கான நாங்க இருக்கிறோம்.
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி டீமுக்கு கூட இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டிய.
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கூட மானரோசம் இல்லாம நான் விஜயகாந்துக்காகவும் பிரச்சாரம் பண்ணியிருக்கேங்க, ஆக தயவு கூர்ந்து அந்த விஜயகாந்த் கட்சிக்காரங்க எனக்கு வாக்களிங்க அப்படின்னு வாய் கூசாம கேக்குறான்னா தன்னுடைய தேவைக்காக எப்படி வேணா எதை வேணா உருட்டுவான் அப்படிங்கிறதுக்கு இதுவே சிறந்த சாட்சி.
நடந்தது நடந்துருச்சு, நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம்.
இந்த மாதிரி
சரி, இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல கொத்தான மண்ணை மாட்டியிருக்காரு. அது என்னன்னா, கடந்த 14 வருஷமாங்க எத்தனையோ தடவை புதிய தலைமுறை போன்ற பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கார். அந்த பேட்டிகளின் போது நீங்க ஜெயலலிதாவை ஆதரிச்சீங்கல்ல, அதிமுகவை ஆதரிச்சீங்கல்லன்னு கேட்டதற்கு, நான் ஜெயலலிதாவை 2011 தேர்தலை ஆகட்டும், அதற்கு பின்னாடி நடந்த தேர்தலை ஆகட்டும் ஆதரிச்சதே கிடையாதுங்க. நான் வெறுமனே திமுக எதிர்ப்பு தாங்க பேசியிருக்கேன். அதை நீங்க அதிமுக ஆதரவுன்னு புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுங்க அப்படின்னு இத்தனை ஆண்டுகளாக உருட்டிட்டு இன்னைக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஆமா நான் அதிமுகவுக்கு ஆதரவா வாய வாடகைக்கு விட்டேன். இதுல என்னன்னா, இந்த லட்சணத்துல வெக்கமே இல்லாம நான் தேமுதிகவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கேன், தயவு கூர்ந்து தேமுதிகவின் தொண்டர்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசியிருக்கான். இதுல என்னன்னா, seeman முட்டு கொடுக்கறது மட்டும் கிடையாது, இத்தனை ஆண்டுகளாக தம்பிகளும் ஏங்க எங்க அண்ணன் அதிமுகவை ஆதரிச்சாருன்னு சொல்றதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? நாங்க வெறுமனே திமுக காங்கிரஸ் எதிர்த்தங்க அப்படின்னு இவனுங்களும் முட்டு கொடுத்துட்டு இருந்தானுங்க. ஆனா இன்றைக்கு வெளிப்படையாக ஆமா நான் அதிமுகவுக்கு ஆதரவா வேலை செஞ்சிருக்கேன், தேமுதிகவுக்கு ஆதரவா தேர்தலில் வேலை செஞ்சிருக்கேன் அப்படின்னு அண்ணன் ஒத்துக்கிட்டு இருக்காரு.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ,
இதுல என்னன்னா, இது எல்லாம் உண்மை. என்ன பொய்னா, இவர் ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாதான், இவர் கை காசு போட்டு செலவு செஞ்சாராம். ஆனா உண்மையில 2009 ஆகட்டும் 2011 ஆகட்டும் அதிமுகவை ஆதரித்தும் திமுகவை எதிர்த்தும் இவங்க ஒரு மேடை போட்டா அங்க நிச்சயம் அந்த பகுதியை சார்ந்த அதிமுக பிரமுகர் குறைஞ்சது 5 லட்சத்திலிருந்து அதிகபட்சம் 10 லட்சம் வரைக்குமே ஒவ்வொரு கூட்டத்துக்கும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நாம் தமிழர்ல வெளியேறிய யாரை கேட்டாலும் ஒத்துக்குவாங்க.
பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற.
இதுல என்னன்னாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக பார்ட்டிசிபேட் பண்ணல சரி, தேமுதிக பார்ட்டிசிபேட் பண்ணல சரி, அதனால அவங்களுடைய ஆதரவு உனக்கு நீ கேட்டுட்ட. ஆனா அதே விக்கிரவாண்டி தொகுதியில பாஜகவின் கூட்டணி சார்பாக பாமக நிக்குதில்ல. ஆனா இவன் வாயிலிருந்து தப்பி தவறி கூடங்க பாஜக பொது எதிரின்னு வரல. அந்த பாஜகவோடு கூட்டணி வைத்துள்ள சாதியத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்து தன்னுடைய சுயலாபத்திற்காக சொந்த சாதி மக்களையே பலி கொடுக்கக்கூடிய பாமக நமக்கான பொது எதிரின்னு வாயிலிருந்து வரல. நீ நியாயப்படி பார்த்தா அதை தானங்க கேட்டிருக்கணும். அதிமுகவினுடைய வாக்குகளும் தேமுதிகவின் வாக்குகளும் பாஜக கூட்டணிக்கும் போய்விடக்கூடாது, அது எனக்கு வரணும்னு நீ கேட்கல. மாறாக திமுக நம்ம எல்லாத்துக்குமான பொது எதிரிங்க, ஆக ஓட்டை எனக்கு போடுங்க அப்படிங்கிறதுக்கான உள்ளரசியல் என்னன்னா, திமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகளை நான் உடைச்சிட்டு போயிடுறேன். ஆக இந்த இடைத்தேர்தலில் போட்டியில் இருக்கக்கூடிய பாஜகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக ஜெயிச்சுட்டு போகட்டும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய hidden agenda.
Master plan.
நமக்கு கூடங்க திமுகவுடைய சில பல செயல்பாடுகளின் மீது மாற்று கருத்து இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா இந்த எச்ச பையன் எல்லாம் எனக்கு உட்பட இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே பொது எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லும் போதுதான் திமுகவானது எத்தனை எதிரிகளையும் எத்தனை துரோகிகளையும் களத்தில் எதிர்கொண்டு இந்த அரசியலை நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற சிந்தனையும் நமக்கு சேர்ந்து வருது.